வணக்கம். நாங்கள் முட்டைகோஸ் பச்சை பட்டாணி வச்சு இன்றைக்கி ஒரு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நாங்கள் வந்து முட்டைகோஸையும் பச்சை பட்டாணி வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு பட்டை மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். அவ்வளோதான். கடுகு, உளுந்து. பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்தா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பட்டாணி. அவ்வளோதான். வச்சு எண்ணெய் ஊற்றுறேன்.
ம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்து.
ம்.
உளுந்து பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். அடுத்து வெங்காயம், பட்டை மிளகாய்,
ம். இங்க பாருங்க, அலசிடுங்க.
முட்டைக்கோசு. இங்கே பாருங்க, முட்டைக்கோசு வெங்காயம் வதங்கிருச்சு.
சவுண்டாக சொல்லுங்கள். சவுண்டா.
வெங்காயம் வதங்கிருச்சு. கோஸை ஆட் பண்ணுறேன்.
அலசி ஆட் பண்ணணும்.
அலசிட்டு ஆட் பண்ணுறேன்.
ம்.
உப்பு ஆட் பண்ணிட்டேன். நீ நல்லா கிண்டி விட்டுட்டே வேக விட போகிறேன். மூடி போட்டு வேக விடணும்.
ம். அழகான முடி.
முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. நீ பட்டாணி ஆட் பண்ணுறேன். சிம்லேயே வச்சு வேக விடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நீ தேங்காய் பூ ஆட் பண்ண போகிற. தேவைக்கேற்ப தேங்காய் பூ கொஞ்சமாக வேணாலும் போட்டுக்கலாம், ஃபுல்லாக போடணும்னாலும் போடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன்.
வந்துருச்சு.
நல்லா எல்லாம் ஈவனாக ஒன்றா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இவ்வளோதான் போதும்.
இறக்கிறோம்.
இறக்கிற வேண்டியதான். இறக்கி பரிமாற வேண்டியதான்.
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. கோஸு பட்டாணி கூட்டு ரெடி. எல்லாரும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. முட்டைக்கோஸ் பட்டாணி, முட்டைக்கோஸ் கடலைப்பருப்பு, முட்டைக்கோஸ் இது சிறுபருப்பு போட்டுலாம் கூட்டு வைக்கலாம். கேரட் பீன்ஸு முட்டைக்கோஸ் பொரிக்கலாம். எல்லாமே செய்யலாம். இது வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி உடம்புக்கு நல்லது, பிள்ளைகள் நல்லா சாப்பிடும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.